வணக்கம் நண்பர்களே. பத்தாம் வகுப்பு இயல் ஐந்தில் புதிய நம்பிக்கை என்ற துணைப்பாடம் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த புதிய நம்பிக்கை துணைப்பாடத்தில் நமக்கு என்னென்னலாம் கொஸ்டின் கேட்கலாம்னு பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம அதுக்கான என்னென்ன கொஸ்டின்ஸு அதற்கான ஆன்சர்ஸும் பார்ப்போம். இந்த புதிய நம்பிக்கை கதையுடைய முக்கியமான கே கேரக்டர் யாருன்னா மேரி மெக்லியோட் பெத்தியோன். இவங்களை பார்த்து ஒருத்தவங்க உங்களுக்கு படிக்க தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு வார்த்தை தான் அவங்க உள்ளத்தில் பதிஞ்சு பிற்காலத்தில் என்ன உருவாகிட காரணமாக இருந்தது, அதான் கொஸ்டின். ஒன்று, உனக்கு படிக்க தெரியாது, உனக்கு படிக்க தெரியாது என்று உள்ளத்தில் பெற்ற அடி மேரி மெக்லியோட் பெத்தியோன் டேஸ் உருவாக்கிட காரணமானதுன்னா, உன்னை படிக்க தெரியாதுன்னு ஒருத்தவங்க சொன்னாங்கல்ல, அதை கேட்ட மேரி மெக்லியோட் பெத்தியோன் பிற்காலத்தில் குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கிட காரணமாக இருந்தார். குப்பை கொட்டும் இடத்துல ஒரு பள்ளியவே என்ன பண்ணுறாரு அவர் உருவாக்குறாரு, தான் படித்து முன்னேறின பிறகு. ரெண்டு ரெண்டு மேரி மெக்லியோட் பெத்தியோன் குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கிட பணம் சேர்த்த விதங்கள். இந்த மேரி மெக்லியோட் பெத்தியன் ஒரு குப்பை கொட்டுற இடத்துல ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறாங்க. அப்படி பள்ளிக்கூட்டம் கட்டும் அளவுக்கு அவங்களுக்கு பணம் எப்படி கிடைத்தது, அதற்காக அவர்கள் சம்பாதித்த விதங்கள் என்னன்னு பார்த்தா, சமையல் செய்தார்களா, இல்லை தோட்டமிட்டு அது அது மூலமாக பணம் சம்பாதிச்சாங்களா, பொது இடங்களை பாட்டு பாடினாங்களா, பிச்சை எடுத்தாங்களா என்று நாலு ஆப்ஷன் இருக்குது. இதில் அவங்க வந்து பிச்சை மட்டும் எடுக்கலை, பிச்சை மட்டும் என்ன பண்ணலை, எடுக்கலை. மற்ற அனைத்து வேலைகளையும் செய்தார்கள். சமையல் செஞ்சாங்க, தோட்டமிட்டு அதிலிருந்து பணம் சம்பாதிச்சாங்க, பொது இடங்களில் பாட்டு பாடி பணம் சம்பாரித்து தான் என்ன பண்ணாங்க, நம்மளை போன்ற ஏழ்மையான குழந்தைகள் வந்து கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக இத்தனை வேலையும் செய்து ஒரு குப்பை கொட்டும் இடத்துல ஒரு மிகப்பெரிய பள்ளியை உருவாக்கியவர் தான் மேரி மெக்லியோட் பெத்தியூன். அப்போ ஒன்று ரெண்டு மூன்று, ஒன்று ரெண்டு மூன்று சரி. மூணு, அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்தியூன் டேஸ் சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர். இவர் வந்து ஒரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பின பெண், இந்த மேரி மெக்லியோட் பெத்தியூன். இவங்க வந்து பிற்காலத்தில் எதனுடைய குரலாக இருந்தாங்கன்னா, உலகெங்கும் மூலை முடுக்கில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் குரலாக இருந்தாங்களா, கைவிடப்பட்ட நோய்வாய்ப்பட்டவர்களுடைய குரலாக இருந்தாங்களா, மறுமணம் மறுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சமூக குரலாக இருந்தாங்களா, உழைக்கும் சமூக குரலாக இருந்தாங்களான்னா, ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட மூலை முடுக்கில் எங்கெங்கெல்லாம் கல்வி மறுக்கப்பட்டவர்கள் இருக்காங்கல்ல, ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்காங்கல்ல, அவர்களின் குரலாக இருந்தவர் தான் மேரி மெக்லியோட் பெத்தியூன். அப்போ ஆப்ஷன் ஆ.
நான்கு, மேரி மெக்லியூட் பெத்யூன் என்னும் அமெரிக்க கல்வியாளரின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்தவர். மேரி மெக்லியூட் பெத்யூனுடைய அமெரிக்க கல்வியாளர் ஒருவர், அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து உனக்கு படிக்க தெரியாது என்ற பேரில் நூலாக படைத்தவர் யாருன்னா கமலாலயன். நூலாக படைத்தவர் கமலாலயன். அஞ்சு, கொற்கை என்னும் ஊர் அமைந்துள்ள மாவட்டம் இது. கொற்கை கொற்கை எங்கே இருக்கு? கொற்கை நம்ம பாண்டியர்களுடைய துறைநகர துறைமுக நகரம்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னா இன்றைய தூத்துக்குடியில் இருக்கிறது. இன்றைய தூத்துக்குடியில் இருக்குது. இதுதான் நம்மளுக்கு கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்று ஒரு நூல் சொல்கிறது. கொற்கை கோமான் என்றும் கொற்கையை வந்து பெருந்துறை என்றும் கூறக்கூடிய நூல் எது என்று பார்த்தோமாக்கும் ஐங்குறு நூறு. நூல் எது? கொற்கை கோமான். கொற்கையுடைய மன்னனே கொற்கையம் பெருந்துறை, கொற்கை வந்து ஒரு மிகப்பெரிய பெருந்துறைமுகத்தினாலான நகரமே என்று குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா ஐங்குறு நூறு. எப்படி மேரி மெக்லியூட் பெத்யூன் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்து பின்பு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி மிக பெரும் பள்ளிக்கூடத்தை நிறுவினாரோ அதுபோல நம்ம தமிழ்நாட்டில் இருந்தவர் தான் அயோத்திதாசர். இவரை பற்றி பார்ப்போம். அயோத்திதாசர் இவர் இருபது அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தைந்தில் கோவை அரசம்பாளையத்தில் பிறக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் வந்து காத்தவராயன். அயோத்திதாசருடைய இயற்பெயர் என்னன்னா காத்தவராயன். இவருடைய அப்பா பேர் கந்தசாமி. இவருடைய அப்பா பேர் கந்தசாமி. இவர் தன்னுடைய ஆசிரியர் மீது மிகப்பெரிய பற்று கொண்டவராக இருந்தார். அந்த ஆசிரியரோட பெயர் அயோத்திதாசர். அதனால தன்னுடைய காத்தவராயன் என்ற பெயரை அயோத்திதாசர் என பெயர் மாற்றம் செய்து கொண்டார். தன்னுடைய காத்தவராயன் என்ற பெயரை அயோத்திதாசன் என்று என்ன பண்றாரு, பெயர் மாற்றம் செஞ்சிட்டு இருக்காரு. சரி, இவர் என்ன கல்வி பணி, அப்படி என்ன மேரி மெக்லியூட் பெத்யூன் போல இவர் என்ன கல்வி பணி செய்தார்னா, தாழ்த்தப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து கல்வி மறுக்கப்பட்ட காலத்துல அயோத்திதாசர் என்னாரு, பிரம்மஞான சேவையை நிறுவன ஆல்காட் இருக்கார்ல, ஆல்காட்டோடு இவருக்கு தொடர்பு ஏற்படுது. அந்த தொடர்பின் மூலமாக சென்னையில் என்ன பண்றாருன்னா ஐந்து இடங்களில் பஞ்சமர் பள்ளிகளை நிறுவுகிறார். இந்த பஞ்சமர் பள்ளிகள் எதற்கானதுன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இலவச பள்ளியை நிறுவி அவர்களுக்காக என்னது சிறந்த கல்வியை கொடுக்கப்பட்டக்கூடிய இடம்தான் எதுனா பஞ்சமர் பள்ளிகள். ஓகேவா? அவங்களுக்கான கல்வியை கொடுக்கக்கூடிய, கல்வியை கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்டதான், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வி கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட பள்ளிகள் தான் பஞ்சமர் பள்ளிகள். இவருடைய சமூக பணி என்னன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ரொம்ப அரும்பாடுபட்டவர். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வி வசதியோடு கூடிய உதவித்தொகை கிடைப்பதற்கு வழிவகை செய்தவர் தான் அயோத்திதாசர். கல்வியில் தேர்ச்சி பெற்ற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அரசு வேலையும் உள்ளாட்சி அமைப்புகளை வாய்ப்பும் வழங்குவதற்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்தார் நம்ம அயோத்திதாச பண்டிதர். சரி, இவர் வேற என்னது படைப்புகள் கொடுத்துருக்கிறாருன்னா ரெண்டு கொடுத்துருக்கிறாரு. ஒன்று புத்தரது ஆதிவேதம், இன்னொன்று திருவாசக உரை. இது ரெண்டும் இவர் எழுதிய நூல்கள். புத்தரது ஆதிவேதம், திருவாசக உரை. இவர் நடத்திய இதழ் தான் வெறும் ஒரு பைசாவிற்கு இதழ். அதான் என்னது ஒரு பைசா தமிழன். அதான் என்னது ஒரு பைசா தமிழன்.
அடுத்து இதே போல் ஒரு பெண் ஒருவர் இருக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட இடத்திலிருந்து, கல்வி மறுக்கப்பட்ட இடத்திலிருந்து மிகப்பெரிய கல்வியாளராக மாறிய தமிழகத்துடைய முதல் பெண் மருத்துவரான முத்துலட்சுமி. இவங்களை பற்றி பார்ப்போம். இவங்களுடைய இளமை பருவம் பார்த்தோம்னா புதுக்கோட்டை திருகோகர்ணம் என்ற இடத்துல தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் பிறக்கிறாங்க. இவங்களுடைய பெற்றோர் பேர் வந்து நாராயணசாமி மற்றும் சந்திராம்பாள். சரி, இவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தோமாக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அகில இந்திய பெண்கள் மாநாட்டில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் முன்னேறணும்னு சொல்லி பெண்களை அடிமையாக நடத்தக்கூடிய வழக்கம் ஒழிய வேண்டும் என்று முழக்கம் செய்தவர்கள் ஒருவர் தான் யாருன்னா பெண்ணுரிமை போராளியான முத்துலட்சுமி ரெட்டி. அப்போ எப்போ நடந்துச்சு பெண்கள் மாநாடுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. வேற என்ன சிறப்புனா இவங்க தான் இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர். இந்தியாவில் பெண் சங்கம்னு ஒன்று இருக்குது, அதோடைய முதல் தலைவராக இருந்தவர் தான் முத்துலட்சுமி ரெட்டி. அதே மாதிரி சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யாருனாலும் இவங்க தான். முதல் எம்எல்ஏ, பெண் எம்எல்ஏ யாருன்னா முத்துலட்சுமி ரெட்டி. வேற என்னென்ன சமூக பணிகள்லாம் இவங்க செஞ்சாங்கன்னு பார்த்தா தேவதாசி முறை ஒழிப்பதற்கு மிக அரும்பாடுபட்டாங்க. இருதாரம் தடை சட்டம் உருவாவதற்கு ரொம்ப காரணமாக இருந்தாங்க. அதாவது இருமணம், ரெண்டு திருமணம் பண்ணுறதை வந்து தடை பண்ணுவதற்கு, பெண்களுக்கு சொத்துரிமை கிடைப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தாங்க. குழந்தைகளுக்கான திருமண தடை சட்டம் உருவாவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் தான் யாருன்னா தமிழகத்துடைய முதல் பெண் மருத்துவரான முத்துலட்சுமி ரெட்டி. இதுதான் நம்ம புதிய நம்பிக்கை பாடத்தின் மூலம் நாம் பெற்றுக்கொண்ட விதைகள். தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.